தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
சனாதன தர்மத்தை எதிர்க்க எதிர்க்க அது இன்னமும் சிறப்படையும் என்று பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். ராமேஸ்வரத்தில் உள்ள கோவிலில் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தூய்மை பணியில் ஈடுபட்டார். அதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், அயோத்தி ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை விழாவை முன்னிட்டு பிரதமரின் 11 நாள் விரதத்தின் கடைசி நாட்களில் அவர் தமிழகம் வந்திருப்பது மகிழ்ச்சி அளிக்கிறது. ஸ்ரீரங்கம் ராமநாத சுவாமி கோவில், அரிச்சல் முனை, தனுஷ்கோடி, கோதண்டராமர் சுவாமி கோவில் ஆகிய இடங்கள் ராமாயணத்துடன் நெருங்கிய தொடர்புடையது. பிரதமரின் வேள்வியால் நிச்சயம் பாரத தேசத்தில் உள்ள மக்கள் வளம் பெறுவார்கள் என்ற நம்பிக்கை உள்ளது என்று தெரிவித்துள்ளார். அதைத் தொடர்ந்து தமிழகத்தில் பகவான் ஸ்ரீராமர் மீதும் ராமாயணத்தின் மீதும் வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் இயக்கங்கள் பற்றிய கேள்விக்கு பதிலளித்த அவர், சனாதன தர்மத்தை எதிர்க்க எதிர்க்க அது இன்னமும் சிறப்பாக வளர்ச்சியடையும் என்று தெரிவித்துள்ளார். மேலும் ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை விழாவில் கலந்து கொள்ள தமிழகத்தில் சுமார் 126 முக்கிய நபர்களுக்கு அழைப்புதல் வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர்கள் இந்த விழாவில் நிச்சயம் கலந்து கொள்வார்கள் என்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.